தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் அரசு அனுமதித்த அளவை விட கூடுதலாக மணல் அள்ளி விற்பனை செய்ததாகவும் அதன் மூலம் கிடைத்த வருமானத்தில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை வழக்கு பதிந்தது. இது தொடர்பாக மணல் குவாரி ஒப்பந்ததாரர்கள் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை ஏற்கனவே ரெய்டு நடத்தியது. மணல் கொள்ளையில் மாவட்ட கலெக்டர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அமலாக்கத்துறை கூறியது. வேலூர் கலெக்டர் சுப்புலட்சுமி, அரியலூர் ஆனிமேரி ஸ்வர்ணா, கரூர் தங்கவேல், திருச்சி பிரதீப் குமார், தஞ்சாவூர் தீபக் ஜேக்கப் ஆகிய 5 மாவட்ட கலெக்டர்கள் விசாரணைக்கு ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. மணல் குவாரிகளுக்கு வழங்கிய உரிமங்கள் தொடர்பான ஆவணங்களுடன் ஆஜராக சொன்னது. இதை எதிர்த்து தமிழக அரசும் 5 கலெக்டர்களும் சென்னை ஹைகோர்ட்டில் முறையிட்டனர். மனுவை விசாரித்த கோர்ட் அமலாக்கத்துறை சம்மனுக்கு தடை விதித்தது. அதே சமயம் மணல் கொள்ளை விசாரணையை தொடர அனுமதித்தது. அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதை எதிர்த்து தமிழக அரசும் கலெக்டர்களும் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்தனர். அதேபோல் சம்மனுக்கு தடை விதித்ததை எதிர்த்து அமலாக்கத்துறையும் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்தது. மனுக்களை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் மணல் கொள்ளை விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட 5 மாவட்ட கலெக்டர்களும் அமலாக்கத்துறையில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்டது. அதன்படி இன்று வேலூர், அரியலூர், திருச்சி, கரூர், தஞ்சாவூர் ஆகிய 5 மாவட்ட கலெக்டர்கள் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகி விளக்கம் அளித்தனர்.